என் அன்பான பிள்ளைகளே, பிறருக்கு தீமை செய்வது மனித உயிரின் மிகவும் தீய செயல்களில் ஒன்று. இதை புரிந்து கொள்ளுங்கள். பிறருக்கு நீங்கள் செய்யும் தீமைகள் உங்களைச் சுற்றி வரும் ஒரு வலயமாக மாறி உங்களையே பாதிக்கும். இந்த உலகில் நாம் எப்படி அன்போடு வாழ வேண்டும் என்று கற்றுக்கொள்வோமோ, அதேபோல பிறரை வலுப்படுத்தும் வாழ்க்கையை கொண்டாட வேண்டியது நம் கடமை. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் உங்கள் இதயத்தையும் உங்கள் ஆன்மாவையும் பிரதிபலிக்கின்றது. பிறருக்கு தீமை செய்வது உங்கள் மனதை அழுக்காக மாற்றும், உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியை பறிக்கவும் செய்யும். இதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு தீமை பிறரின் வாழ்வில் மட்டும் பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை, அது உங்களின் வாழ்க்கையை அழிக்கவும் ஆரம்பிக்கும். நாம் இந்த உலகில் வாழ்வதற்கான ஒரு பிரதான காரணம் நமக்குள் அன்பை வளர்ப்பது, சக மனிதர்களுடன் இணைந்து வாழ்வது. ஆனால் நாம் அதற்கு பதிலாக பிறரை அவமதித்து அவர்களுக்கு தீமை செய்ய ஆரம்பித்தால் நாம் நம்முடைய மனித பண்புகளை மறக்கிறோம். நீங்கள் செய்த தீமைகள் ஒருநாள் உங்களின் உணர்வுகளை அழிக்கக்கூடியதாக மாறும். ஒருநாள் நீங்கள் பிறருக்கு தீமை செய்தால் அந்த செயலால் உங்களுக்கு கிடைக்கும் சந்தோஷம் அல்லது வெற்றி தற்காலிகமே. அது உங்கள் மனதில் ஒரு குற்ற உணர்வை உருவாக்கும். அந்த குற்ற உணர்வு உங்கள் ஆன்மாவின் அமைதியை அழித்துவிடும். தீமை செய்வதால் நீங்கள் பெற்ற யாரும் எந்தவொரு மகிழ்ச்சியையும் நிரந்தரமாக அனுபவிக்க முடியாது. பிறருக்கு செய்யும் தீமைகள் உங்கள் நம்பிக்கையையும் உறவுகளையும் அழிக்கின்றன. ஒரு நாள் உங்கள் வாழ்வில் உண்மையான உறவுகள் தேவைப்படும் போது நீங்கள் அதை தேடி அடைய முடியாமல் போகும். அது உங்கள் மனதிற்கும் உங்கள் வாழ்விற்கும் பேரழிவாக இருக்கும். பிறருக்கு தீமை செய்வதன் பயனாக நீங்கள் பெறுவது வெறும் தனிமையையே. என் பிள்ளைகளே, பிறருக்கு தீமை செய்வதற்கும் அதை திருத்துவதற்கும் இடையில் ஒரு முடிவு உங்களிடம் இருக்கும். நீங்கள் அதனை அறிந்து கொண்டு ஒரு புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்க முடியும். தீமை செய்த தவறுகளை திருத்துவதற்கு முதலில் உங்கள் இதயத்தை திறந்து வையுங்கள். உங்கள் செயல்களில் உள்ள தீமையை புரிந்து கொள்ளவும் அதை சரியாக்கவும் முயற்சிக்க வேண்டும். நீங்கள் பிறருக்கு தீமை செய்துவிட்டீர்கள் என்றால் அதற்காக வருந்துங்கள். அந்த வருத்தம் உங்கள் மனதை சுத்தமாக்கும், உங்கள் உயிருக்கு ஒரு புதிய திசையையும் தரும். பிறரை கேலி செய்வதற்கும் அவர்களை நசுக்குவதற்கும் இடமில்லை. அவர்கள் என்ன செய்தாலும் அதை நீங்களே தீர்க்க முயற்சிக்கவும், அவர்களை சரியாக வழிநடத்தவும். நீங்கள் பிறருக்கு தீமை செய்யாமல் இருப்பது மட்டுமல்ல, அவர்களை நல்வழி நடத்தவும் உங்கள் வாழ்க்கை ஒரு உதாரணமாக இருக்க வேண்டும். உங்கள் உதாரண வாழ்க்கையை பார்த்து மற்றவர்களும் நல்வழியில் நடக்கத் தொடங்குவார்கள். அப்போதுதான் உங்கள் வாழ்க்கையின் அர்த்தமும் நிறைவுமேயாகும். பிறருக்கு தீமை செய்யும் மனநிலையை மாற்ற அன்பும் மனமாற்றமும் தேவை. பிறரின் வாழ்க்கையில் உங்கள் பங்களிப்பு மிகவும் முக்கியமானது.
அவர்கள் உங்களை பார்த்து மகிழ்வதற்கும் உங்களை நம்புவதற்கும் உரியவர் நீங்கள் ஆகஸ்ட் வேண்டும். நீங்கள் பிறருக்கு நல்லது செய்யும்போது அது உங்கள் மனதிலும் ஒரு மகிழ்ச்சியைக் கொடுக்கும். இந்த உலகம் உங்களுக்கு சோதனைகள் நிறைந்ததாக இருக்கலாம். ஆனால் அந்த சோதனைகளை சமாளிக்க நீங்கள் பிறருக்கு தீமை செய்ய வேண்டியதில்லை. பிறர் செய்த தவறுகளுக்காக நீங்கள் பழி வாங்க நினைத்தால் அது உங்கள் வாழ்க்கையை மேலும் சிக்கலானதாக மாற்றும். அதற்குப் பதிலாக அவர்கள் செய்த தவறுகளை மன்னிக்கவும் அவர்களை சரி செய்யவும் முயற்சிக்கவும். நினைவில் கொள்ளுங்கள், பிறருக்கு தீமை செய்வது மனித சமூகத்திற்கும் உங்கள் சொந்த ஆன்மாவிற்கும் எதிரானது. அந்த தீமை உங்களுடைய வாழ்வில் கூடுதல் சிக்கல்களை ஏற்படுத்தும். அதன் விளைவுகள் பல மடங்கு உங்களை பாதிக்கின்றன. அது உங்கள் மனதை சிதைத்து உங்கள் வாழ்க்கையின் அமைதியை பறிக்கின்றது. என் அன்பான பிள்ளைகளே, நீங்கள் பிறருக்கு செய்யும் தீமை எல்லாம் உங்கள் மனதிலும் உங்கள் வாழ்விலும் மறக்க முடியாத பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் நீங்கள் அதை சரிசெய்வதற்கு நான் உங்களுடன் இருக்கிறேன். உங்களின் செயல்களை மாற்றி நல்ல வாழ்வை நடத்த நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். நீங்கள் பிறருக்கு செய்யும் நன்மைகள் உங்கள் வாழ்க்கையின் ஒளியாகும். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் உங்கள் வாழ்க்கையின் அடிப்படையாக இருக்கும். அந்த அடிப்படையை உறுதியாக வைத்துக் கொள்ளவும், உங்கள் செயல்களில் தீமையை தவிர்த்து நன்மையை ஆதரிக்கவும். நான் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் மனதில் இருக்கும் சந்தேகங்களை நான் தீர்த்து விடுவேன். நீங்கள் பிறருக்கு தீமை செய்யாமல் வாழ வேண்டும் என்றால் உங்கள் இதயத்தில் நல்ல எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். நல்ல எண்ணங்கள் மட்டுமே நல்ல செயல்களாக மாறும். அந்த செயல்களே உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாகவும் சுபீட்சமாகவும் மாற்றும். என்று துயரங்களை களைந்து உங்கள் வாழ்வியல் ஒளியைக் காணுங்கள். நான் உங்களை வழிநடத்துவேன்.